கோபிசெட்டிப்பாளையத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் மூன்றாவது முறையாக பாரத பிரதமராக பதவியேற்கும் நரேந்திர மோடிக்கு வாழ்த்து தெரிவிக்கும் விழா, மாநில தலைவர் அண்ணாமலை பிறந்தநாள் விழா, கோடை காலத்தில் துவங்கிய நீர்மோர் பந்தல் நிறைவு விழா என முப்பெரும் விழா மாவட்ட தலைவர் அமைப்பு சாரா பிரிவு மகாலிங்க ராமசாமி தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் மூன்றாவது முறையாக பாரத பிரதமராக பதவியேற்கும் நரேந்திர மோடி அவர்களுக்கு பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் மாநில தலைவர் அண்ணாமலையின் பிறந்த நாளையொட்டி கேக் வெட்டியும் அன்னதானம் வழங்கியும் கோடை வெயில் தாக்கத்தில் நீர்மோர் பந்தலை துவக்கி முப்பது நாட்களில் ஆயிரக்கணக்கான பொதுமக்களுக்கு நீர்மோர், தர்பூசணி, வெள்ளரி போன்றவற்றை வழங்கினார். அதன் நிறைவு விழாவும் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக டாக்டர் ரவீந்திரன், தடப்பள்ளி அரக்கன் கோட்டை விவசாய சங்க தலைவர் சுபி தளபதி கலந்து கொண்டனர். மாவட்ட துணைத் தலைவர் தினேஷ்குமார், வைரம் முனுசாமி, விஜய் ஆனந்த், ரவிச்சந்திரன், மேற்கு ஒன்றிய தலைவர் காளியப்பன், கார்த்திக், முருகன், கோபால்சாமி, ஜெயந்தி, லீலாவதி குமரேசன், ஜெயசித்ரா, விஜயலட்சுமி உட்பட மாவட்ட நகர ஒன்றிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். விழா முடிவில் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் ஜெயக்குமார் நன்றி கூறினார். விழாவிற்கான ஏற்பாடுகளை மாவட்ட செயற்குழு உறுப்பினர் தாமரை சிங்கம் என்கின்ற சொக்கலிங்கம் முன்னின்று கவனித்து வந்தார்.
அண்ணாமலை.